வீரக்கடவுள் மூலக்கரை என் வெங்கடேச பண்ணையார் 58வது ஆண்டு பிறந்த நாள் விழா பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வரும் திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் பாடி வட்டார நாடார் சங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர் வாரீர் என அன்புடன் அழைக்கிறார். நிகழ்ச்சி ஏற்பாடு அகில இந்திய மூலக்கரை என் வெங்கடேச பண்ணையார் பேரவை மாநில தலைவர் பாடி சரஸ்வேல்குமார் அவர்கள். அதிமுக சார்பாக பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் வேங்கடமங்கலம் சமுதாய நல கூடத்தில் நடைபெற்றது. அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் பாக முகவர்கள் கூட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் அதிமுக காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றியம் கழகம் சார்பில் வேங்கடமங்கலம் மற்றும் நல்லம்பாக்கம் ஊராட்சி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளரும் வேங்கடமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவருமான கல்யாணி ரவி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அஇஅதிமுக கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் தேர்தல் நேரத்தில் பணியாற்றக்கூடிய வார்டு பாக முகவர்கள் அறிமுகம் செய்து கொண்டனர். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் செங்கல்பட்டு மாவட்ட கவுன்சிலருமான கஜா என்கின்ற கஜேந்திரன், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளும் 2026 சட்டமன்ற தேர்தல் பாக முகவர்களும் எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்பதனை எடுத்துரைத்தனர். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் நல்லம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன், வேங்கடமங்கலம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சந்திரன், பாக முகவர்கள் ராமலிங்கம், ராமச்சந்திரன், முருகேசன், நாகராஜ், அல்போன்ஸ் ராஜ், இமானுவேல், OPS என்ற பன்னீர்செல்வம், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய வர்த்தக அணி செயலாளர் we Karthik, Nallambakkam ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் பாலையா, வீராசாமி, துலுக்கானம் சதீஷ், மூர்த்தி, பெருமாள், ராஜேஷ், உமாபதி, கஜேந்திரன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் டில்லி பாபு, வெங்கடேசன், முருகன் உட்பட நிர்வாகிகள், பத்திரிகையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் வினோதினி சதீஷ்குமார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.